ஹாய் மக்களே, இதான் அருள இது முனீஸ்வரன் கோயில், சரிங்களா? முனீஸ்வரன் கோயிலுக்கு ஆயா வந்திருக்கேன் பாருங்க. சாமியை கும்பிட்டுக்கோங்க. முத்துமாரியம்மன் கோயில் பாருங்கோ பாருங்கோ. ஆயா அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கேன், சரிங்களா? அந்த கார் வண்டியெல்லாம் போகுதுல, அங்கே நான் போயிட்டோம்னா நமக்கு ஒரு பஸ்ஸு கிடைக்கும். வெள்ளனா போகிறனால பஸ்ஸுக்கு போகலான்னு போகிறேன். இந்த ஆட்டோவில் கூட கேட்கலாம், பார்ப்போம் ஆட்டோவுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? பாருங்கள் சென்னை பாருங்கள், இந்த ஏரியாவில் தான் ஆயா இருக்கேன், பார்த்துக்கோங்க. முறுக்கு கடை, முறுக்கு கடை, அண்ணாச்சி முறுக்கு கடை, சரிங்களா? அப்படியே போய்கிட்டே இருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா தங்க பிள்ளைங்களா? எனக்கு வீடியோ எடுத்து சேர்க்க தெரியலைப்பா, என்ன பண்ணன்னு தெரியலை, விட்டு விட்டா சேர்க்க தெரிய மாட்டேங்குது. கிளம்பியாச்சு ஆயா.